என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப சந்தோஷமான செய்தி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்ச் 7ஆம் தேதி அப்பா நம்மளை ஷீரடிக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு. அப்பாவுக்கு முதல்ல நன்றி சொல்லலாம். மார்ச் 7ஆம் தேதி போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள், 10ஆம் தேதி தான் திரும்பி வரோம். 2 நாள், மொத்தம் 3 நாள் பாபா கூட இருக்க போகிறோம். உண்மையிலே உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அனுப்பி வைங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம துவாரகமாயிலையும் சரி, நம்ம சாவடியில் சரி, அங்கே உட்காந்து நம்ம உங்களுக்காகவும் பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை பாபா கிட்ட பேசிட்டு வரோம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம ஷிரடிக்கு அப்பா கூப்பிட்டு இருக்கிறார். எதிர்பார்த்துருந்தேன், இந்த நேரத்தில் கூப்பிட்டு இருக்கிறாரு. அப்பாவுக்கு அதனால் மிகப்பெரிய நன்றியை சொல்லிடுறேன் சாய்ராம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலான்னு இருக்கிறேன். பாபா பொதுவாகவே நிறைய கதைகளை சொல்லுவார். நீங்கள் துவாரகமாயில் உட்காந்துருக்கும்போது பாபா நிறைய கதைகளை சொல்லுவார். ஆனால் அந்த கதைகளுக்கான அர்த்தம் என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி ஒரு கதை இப்போ பார்க்குறேன். ஏன்னா நம்ம ஆன்மீக சாய் சேனலில் 2 கதை சொல்லியிருந்தேன். இப்போ இந்த நம்ம 20/2/1912 பாபா இந்த கதைகளை சொல்லியிருக்கிறார். இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. அது யார் எழுதுனா கபர்டே டைரியில் அவர் எழுதியிருக்கிறார். நான் மசூதிக்கு மாலை 6 மணிக்கு சென்றேன். சாய்பாபா 2 கதைகளை கூறினார். அவைகளுள் இரண்டாவது என்னை போன்றது ஒரு கதை. ரெண்டாவது கதை வந்து அவர் சொன்ன மாதிரியா, முதலாவது என்னால் நினைவூட்டி கொள்ள இயலவில்லை. எனது மனைவியும் மற்றும் அங்கு இருந்த அனைவரிடம் கேட்டேன். அவர்களும் அவைகளை மறந்து விட்டார்கள். பாபா மொத்தம் 2 கதை சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது கதை வந்து இவருக்கு ஏற்ற மாதிரி இருந்ததான். ஆனால் முதல் கதை சொன்னது என்ன கதைனே எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு தான் ஞாபகம் இல்லை. டைரியில் எழுதணும். அவங்க மனைவியை கேட்குறாங்க, அங்கே சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, யாருக்குமே அந்த கதை அப்பயே மறந்து போச்சான். பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது எனக்கு. நான் மட்டும் தான் மறந்தேன்னு நினச்சேன். ஆனால் அவர் சொன்ன முதல் கதை யாருக்கு, ரெண்டாவது கதை யாருக்குமே தெரில அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுவார் கபர்டே டைரி. பாபா மொத்தம் 2 கதை சொல்லியிருக்கிறாரு. ஒரு கதை யாரை கேட்டாலும் தெரியலையாம். அது என்ன சொன்னாருன்னு எங்களுக்கு தெரியல, மறந்துட்டோம் நாங்கள். ஆனால் ரெண்டாவது கதை அவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி தான் எழுதுறாரு. மற்றொரு கதையாவது, ஒரு கிழவி தமது மகனுடன் வசித்து வந்தாள். கிராமத்தில் நேரிடும் சாவுகளின் பிணங்களை அப்புறப்படுத்தி எரிக்கும் பணிகளில் அவன் உதவி புரிந்து வந்தான். அதற்குரிய கூலியை பெற்றான். ஒரு விதமான பிளேக் நோய் பரவி இருந்தது. பலர் இறந்தனர். எனவே அவர்கள் வரும்படி, அதாவது வருமானம் மிகவும் அதிகமானது. அல்லாஹ் ஒரு நாள் அக்கிழவியை சந்தித்து அவனது மகனின் தொழிலில் லாப நோக்கம் வேண்டாம் என்று கூறினார். ஆனால் மகனோ அதை கவனத்தில் கொள்ளவில்லை. எனவே காலப்போக்கில் அவன் இறந்தான். பின்னர் கிழவி பஞ்சிலிருந்து நூல் நூற்கும் தொழிலை செய்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொண்டிருந்தார்.
அவளது கணவனின் உறவினர்கள் வீட்டுக்கு செல்லும்படி அல்லாஹ் அவளிடம் கூறினார். ஆனால் அதற்கு கீழ்ப்படிய அவள் மறுத்துவிட்டாள். ஒரு நாள் சில பிராமணர்கள் அவளிடம் பஞ்சு வாங்குவதற்காக வந்தனர். அவளது வீட்டை குறித்து அனைத்தையும் உளவு கண்டனர். இரவில் வீட்டை உடைத்து உள்ளே புகுந்தனர். திருடர்களில் ஒருவன் அவன் முன் நிர்வாணமாக நின்றான். அவன் செய்த குற்றத்திற்காக ஊர் ஜனங்கள் அவனை கொலை செய்து விடுவார்கள். ஓடி போய்விடும்படி அவனிடம் கிழவி கூறினாள். எனவே அத்திருடனும் ஓடிவிட்டான். காலப்போக்கில் அந்த கிழவி இறந்து திருடனின் மகனாக பிறந்தாள். மிகவும் சரியாக இக்கதையினை புரிந்து கொண்டேனா என்பது குறித்து நான் மிகவும் நிச்சயமாக இல்லை. உண்மையிலே இதுதான் கதைன்னு அப்பா சொல்லியிருக்கிறார். ஒரு கிழவிய மகன் இருந்திருக்கிறாங்க. அந்த மகன் என்ன பண்ணிக்கிறான், பிணங்களை எரிக்கும் தொழிலில் உதவி செஞ்சிருக்கிறான். அப்போ பிளேக் நோய் நிறைய பரவி இருக்கும்போது அதில் நிறைய வருமானம் வந்திருக்கு. அல்லாஹ் போய் சொன்னாராம், நீ இதில் வந்து அவன் கிழவிக்கிட்ட அதில் வேண்டாம், அவனை ஈடுபட வேண்டாம்னு சொல்லுன்னு. அதை மீறி அவன் செஞ்சிருப்பான், வருமானம் நிறைய வருதுன்னு. ஆனாலும் அவன் இறந்து போயிடறான். அப்போ கிழவி என்ன பண்ண, நூல் நூக்கிற பஞ்சு நூல்லேருந்து பஞ்சுலேருந்து நூல் எடுக்கிற தொழில் செய்ய ஆரம்பிப்பா. அப்போ அல்லாஹ் வந்து சொல்ல, நீ உன் கணவர் வீட்டுக்கு போ, நான் போக மாட்டேன்னு இருப்பாளாம். இப்போ என்ன பண்ணாங்க, பிராமணர்கள் வந்து வீட்டை பார்த்துருக்கிறாராம், நோட்டம் விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு திருடங்க, 4 திருடங்க உள்ளே வந்திருக்கிறாங்க கிழவி வீட்டுக்கு. அந்த கிழவி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதில் ஒரு திருடன் என்ன பண்ணுவான், நிர்வாணமாக நின்று இருக்கிறான். அப்போ அந்த கிழவி என்ன பண்ணிக்கிறா, இப்படி நின்னா ஊர் மக்களை உன்னை சாவடிச்சிருவாங்க, நீ ஓடிட்டுன்னு இருக்கிறாங்க. அவனை ஓடிட்டான். இதுதான் கதை. அடுத்தது இந்த கிழவி அந்த திருடனுக்கு மகளாக பிறந்தாள்னு சொல்லி பாபா அந்த கதையை முடிக்கிறார். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது என்பது, நீங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வரார் என்பதை நீங்கள் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். ஏன்னா பாபாவோட அந்த கதை நமக்கு புரியாது, அதுதான் அவரே சொல்லிட்டாரு. கதையிலேருந்து என்ன சொல்ல வராருன்னு எனக்கு உண்மையிலேயே விளங்க முடியல. பாபா 2 கதை சொன்னார், ஒரு கதை அவரை ஒத்தி இருந்துதான், அதனால் இருந்தார். அந்த கதை என்னன்றது அவருக்கு புரியலை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு இந்த கதையில் என்ன பாபா சொல்ல வரார் என்பதை எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் சொல்ல, இல்லை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாபா ஏற்கனவே கூறிய ரெண்டாவது கதை, 2 கதை ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் வேணும்னா என்னுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், உள்ளே போய் பாருங்கள். அது ஆன்மீக சாய் சேனலில் இருக்குது. பாபாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்த முறை நான் போனேன்னா கபரடி டைரி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, அதை வாங்கி வருவதற்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, சாய்னா எனக்கு கபரடி டைரி வேணும் சாய்னான்னு. என்கிட்ட இல்லை. இந்த முறை எங்கள் சீரடியில் இருந்தால் கண்டிப்பாக வாங்கி வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். எங்களுடைய சீரடி பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அங்கே எப்பயும் போல துணியில் கட்டை வாங்கி போட்டு நம்மளுடைய கர்ம வினைகளை எரிச்சிட்டு வருவோம். ஓம் சாய்ராம்.